என்கின்ற இந்த சிகப்பு உடையை இந்த உலகம் முழுவதுமாய் அங்கீகரிக்கிறார்கள். கொக்கோ கோலா என்கின்ற நிறுவனம் தன்னுடைய விளம்பரத்துக்காக அடையாளமாய் சிவப்பு நிறத்தை, ரெட் கலர், அந்த ரெட் கலரை பிராண்ட் பண்ணணும் வேண்டும் என்பதற்காகத்தான் சாண்டா கிளாஸ் இந்த கிறிஸ்துமஸ் காலங்களிலே அவருக்கு இந்த ரெட் கிளாத்ல அந்த உடை. இதற்கு முன்பதாய் வரைக்கும் பிரவுன்ல தான் சாண்டா கிளாஸ் இருந்தாரு. நமக்கு தெரியுமா? தெரியாது. சோ அந்த நிறுவனத்தினுடைய மிகப்பெரிய அஹ், விளம்பரமும் தன்னுடைய முன்னிறுத்த வேண்டும். ஏன் ரெட் அப்படின்னா பிரவுன் போட்டா தெரியாது. ரொம்ப தூரத்துல இருந்தா ரெட் பளிச்சுன்னு தெரியும். பிளைட்ல டிராவல் பண்ணி பாருங்க, பல நேரங்கள்ல மிக தொலைவில் இருக்கக்கூடிய தவறை கண்டுபிடிக்கிறதும் ரெட் தான். சோ மிக குறுகிய காலகட்டத்தில் தொலைவில் இருக்கக்கூடிய பொருளை கண்டுகொள்வதை போல கிறிஸ்துவை கண்டுகொள்வதற்காக ரெட் கிளாத்தை.